ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novel. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. சரி சிவானி, நீ எதையும் மனசில் போட்டுக்காத, படுத்து நல்லா தூங்கு, நாளைக்கு கோயிலுக்கு போகலாம் என்று கூறிவிட்டு தியா வீட்டிற்கு வந்தடைந்தாள். அடுத்த நாள் இருவரும் கோவிலுக்கு சென்றனர். அப்பொழுது சிவானி, இந்த சிவன் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சிவன் கோயில், பழங்காலத்து கோயில். நாம் இங்கே என்ன வேணுனாலும் நடக்கும். அதனால் உனக்கு என்ன தேவையோ அதை கேளு, கண்டிப்பாக உனக்கு நடத்தி கொடுப்பார் எனவும் கூறவும் தியாவும் சிவானியும் தன் கண்களை மூடி இறைவனிடம் தன் கோரிக்கைகளை வைத்து கொண்டிருக்க, அப்பொழுது தியாவோ கோவிலை சுற்றி ஒவ்வொரு சிலையாக வேண்டிக் கொண்டு வருகையில் அப்பொழுது சிவானியிடம் சென்ற ஒரு முதியவரோ சிவானியை பார்த்து, யாரு சாமி நீ என்று கூறிக்கொண்டு அவள் அருகினில் நெருங்கவும் உடனே சிவானியோ அவர் தன்னை நோக்கி வருவதை பார்த்ததும் கை காலெல்லாம் நடுக்கம் எடுத்து கொண்டது. பின்னர் கத்தவும் ஆரம்பித்து விட்டாள். இவள் கத்தும் சத்தத்தை கேட்ட தியாவோ பதறி அடித்து கொண்டு ஓடி வர, அப்பொழுது அந்த முதியவர் தன் கையில் வைத்திருந்த தடியை வைத்து சிவானியை லேசாக அவள் உடம்பில் தட்ட அடுத்த கணமே மயங்கி சுருண்டு விழுந்தாள். பின்னர் அவர் திருநீரை எடுத்து அவள் நெற்றியில் பூசியதும் அவ்விடத்தை விட்டு தன் கைகளில் வைத்திருந்த குச்சியை ஊன்றி நடக்க ஆரம்பித்தார். சுற்றி இருந்த அனைவரும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டே இருந்தனர். தியாவோ பயந்து போய் அம்முதியவரை, யார் யா நீ, வயசாயிருச்சுன்னா உனக்கு அறி கொஞ்சம் கூட அறிவில்லையா என்று பேசவும் சுற்றியிருந்த அனைவரும், அம்மா அவர் யாருன்னு தெரியாமல் இப்படி பேசாதீங்க, அவர் ஒரு சித்தர், நாங்கள் இவர் கையால் ஒரு அடியாவது வாங்க மாட்டோமா என்று ஏங்கி கொண்டு அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறோம், நீ என்னடானா அவரை திட்டுறியாம்மா என்று சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் அவருக்கு சாதகமாக பேசவும் தியாவிற்கு ஒரே குழப்பமாக இருந்தது. என்னதான் இருந்தாலும் அது தப்பு என்று தன் மனதில் எண்ணிக்கொண்டு மயங்கி கிடந்த சிவானியை தண்ணீர் தெளித்து எழுப்பி வீட்டுக்கு கூட்டி சென்றாள். வீட்டிற்கு வந்த அவர்கள் அவரவர் வேலைகளை கவனித்து கொண்டிருந்தனர். பின்னர் வீடு திரும்பிய விக்ரமிடம் கோவிலில் நடந்தவற்றை கூறியதும் விக்ரமிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. பின்னர் சுற்றியிருந்த மக்கள் அனைவரும் கூறியதை கேட்டதும் விக்ரமிற்கு ஒரே கன்ஃபியூஸாக இருக்க, இதில் ஏதாச்சும் ஒரு சூட்சுமம் இருக்கும் என்று கூறவும், எப்படி சொல்றீங்க என்று தியா கேட்க, அது சிவன் கோயில் வேற சொல்ற, அங்கே நானே கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய சித்தர்கள் சூட்சுமமாக அங்கே இருக்காங்கன்னு, அதனால தான் சொல்கிறேன் எனவும் தியா எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருந்தாள். இப்போ ஒன்று சிவானிக்கு பிரச்சனை இல்லைல்ல, நல்லா தானே இருக்கா, அப்புறம் என்ன மனசை போட்டு குழப்பிக்கிட்டு படு என்று கூறிவிட்டு அனைவரும் படுத்து உறங்கினர். அடுத்த நாள் தியா விக்ரம் வேலைக்கு கிளம்பிய பிறகு குழந்தையையும் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு தன் வேலைகளில் மும்மரமாக செய்து கொண்டிருக்க, அந்நேரம் பார்த்து சிவானி அவள் வீட்டுக்கு வரவும், உள்ளவா சிவானி என்று கூறிக்கொண்டு துணிகளை மடித்து வைத்து கொண்டிருந்தாள். அப்பொழுது சிவானியோ மகிழ்ச்சியாக ஓடி வந்து தியாவை இறுக கட்டி அணைத்து அன்பு முத்தமிட்டாள். ஏய், என்னது இன்னைக்கு மேடம் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க என்று தியா கேட்கவும், அதற்கு சிவானியோ தியாவின் காதினில் வந்து ரகசியமாக எதையோ கூறவும் தியாவிற்கும் மகிழ்ச்சி தாங்க முடியவில்லையே. என்னடி சொல்ற, நிஜமாவா? ஆமாம், என்னால் நம்பவே முடியல, எனக்கும் தாண்டி என்று இருவரும் மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டிருந்தனர். அப்படி என்ன நடந்தது சிவானிக்கு என்றால், இவ்வளவு நாளா எந்த பிரச்சனையால அவ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலோ அந்த பிரச்சனை இப்போ அவளை விட்டு மறந்து விட்டது. அதாவது அன்று இரவு அவளுக்கும் தன் கணவருக்கும் இருந்த தாம்பத்திய பிரச்சனை நேற்றோடு முடிந்தது. இதற்கெல்லாம் காரணம் நாம நேத்து கோவிலுக்கு போனப்ப நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். நீ என்ன நினைக்கிற என்று தியாவை பார்த்து சிவானி கூறவும், அப்பொழுதுதான் தியாவிற்கு அதற்கான காரணம் என்னன்னு புரிந்தது. அப்ப அவரை பற்றி அங்க இருந்தவங்க சொன்ன மாதிரி அவர் ஒரு சித்தரா? ஐயோ, நான் வேற வாய்க்கு வந்தபடி திட்டிட்டேன்டி, அதனால ஏதாச்சும் எனக்கு பிரச்சனை வந்துருமா என்று தியா பயப்படவும், அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, யாராச்சும் தெரிஞ்சே இப்படி பேசுவாங்களா? சரி வேணா குளிச்சுட்டு வா, நாம் ரெண்டு பேரும் மறுபடியும் அந்த கோயிலுக்கு போகலாம், அவர் அங்கே இருக்காரான்னு பார்க்கலாம் என்று இருவரும் கிளம்பி திரும்பவும் அக்கோவிலுக்கு சென்றனர். அங்கு சென்று தேடாத இடமில்லை, எங்கேயுமே அச்சித்தர் தென்படவில்லை. பின்னர் சுற்றி இருந்தவர்களில் ஒருவர், யார்மா நீங்க, காலையிலிருந்து பார்க்குற எதையோ தேடிட்டே இருக்கீங்க, ஏன் ஏதாச்சும் நகையை தொலைச்சிட்டீங்களா என்று கேட்கவும், இல்லை நேற்று ஒரு சித்தரை பார்த்தோம், அவரை பார்க்கலான்னு தான் வந்தோம் என்று அவர்கள் கூறவும், அதற்கு அவர், நீங்கள் நினைக்கிறப்பெல்லாம் அவரை பார்க்க முடியாதுமா, திடீர்னு வருவார், திடீர்னு மறைஞ்சிருவார் என்று கூறவும், அதற்கு தியாவோ அவரிடம், இங்கே நேற்று வந்திருந்தோம், அப்போது இந்த பொண்ணுக்கு உடம்புல லேசாக குச்சியில் தட்டி நெத்தியில் திருநீர் வச்சு திரும்பி கூட பார்க்கல, அவள் பாட்டுக்கு போயிட்டார் எனவும், அவரும் ஆச்சரியமாக, என்னம்மா சொல்கிற? ஆமாங்க, இந்த பொண்ணு ஏதோ ஒரு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்குது, அவர் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் கிட்ட நெருங்கவே விட மாட்டார், யார் கூடயும் பேச மாட்டார், அப்படி இருக்கிறவர் இந்த பொண்ணுக்கு திருநீர் வச்சுட்டு இருக்காருன்னா நீ பெரிய பாக்கியசாலிமா என்று அவர் கூறவும், அவரிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு அவ்விடத்தை விட்டு இருவரும் நகர்ந்தனர். போகும் வழியில் தியா மட்டும் ஏதேதோ பேசி கொண்டு வர சிவானியும் ரொம்ப அமைதியாகவே வந்தாள். என்னாச்சு, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ ரொம்ப அமைதியாகவே வர என்று தியா சிவானியை பார்த்து கேட்க, இவ்வளோ தூரம் போய் அந்த சித்தரை பார்க்க முடியாமல் போயிடுச்சு என்ற வருத்தம் தான் எனக்கு என்று கூறவும், ஓ அதுக்கு தான் இவ்வளோ சோகமாக வரியா? நம்ம இருக்க நம்ம இருக்கிற இடத்துல இருந்து அவங்கள நினச்சி வேண்டுனா போதும், அவங்க என்ன அலைகள் நம்மளை சுற்றி ஒரு ஆறாவாக ஃபார்ம் ஆகிரும், கவலைப்படாத, அவரோட அருள் உனக்கு இருக்கிறதுனால தான் நீ இன்னைக்கு குணமாகி இருக்க, இதை விட உனக்கு என்ன வேணும், உன்னை தேடியே அவர் வந்திருக்காரு என்று தியா கூறவும், பிறகுதான் பழைய நிலைமைக்கு திரும்பினாள் சிவானி. வீட்டிற்கு வந்ததும் வேலைகளை செய்து கொண்டிருந்தாள் மும்மரமாக.
சிவானி அப்பொழுது வெளியே போகலாமா சிவானி என்று கூறிக்கொண்டு அவளின் கணவர் மகிழ்ச்சியாக உள்ளே வர, என்னங்க மேடம் வீடே ரொம்ப மணமாக இருக்குது, உங்களுக்கு பிடிக்கும்னு மட்டன் பிரியாணியும் சிக்கன் சுக்காவும் செஞ்சிட்ருக்கேன். அடடா, இன்னைக்கு உன்னை வெளியே கூட்டிகிட்டு போய் போயிட்டு அப்படியே வர வழியில் சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தனே, இப்போ என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை, சாப்பிட்டே பொறுமையாக போகலாம் என்று சிவானி சிரித்து கொண்டே கூற இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். அப்பொழுது சிவானியின் கணவர், ஆமாம் இன்னைக்கு அந்த பெரியவரை பார்க்க போனீங்களா? போனோம், ஆனால் அவர் அங்கே இல்லை. அப்புறம் அப்புறம் என்ன, திரும்பி வீட்டுக்கே வந்துட்டோம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவர் சித்தர், அவரால் தான் நான் இப்போ குணமாக இருக்கேன் என்று மகிழ்ச்சியாக கூறவும், எப்படியோ சிவானி நீ குணமாகிட்ட, அது போதும் எனக்கு என்று பேசிக்கொண்டே சாப்பிட ஆரம்பித்தனர். சிறிது நேரம் கழித்து, சிவானி சொல்லுங்க, உனக்கு பையன் வேணுமா பொண்ணு வேணுமா? எனக்கு எதாக இருந்தாலும் ஓகே, பட் குழந்தைங்க வேணும், அவ்வளோதான். உங்களுக்கு? எனக்கு பொண்ணு தான் வேணும், அப்போதானே அழகழகாக ட்ரெஸ் எல்லாம் போட்டு ப அழகு பார்க்கலாம், அதனால தான் ஒரு குட்டி தேவதை வேணும் என்று பேசிக்கொண்டிருக்க, சரி இப்படியே பேசிகிட்டு இருந்தா எப்படி, போய் படுக்கலாம் என்று சிவானியின் கணவர் கூப்பிடவும் இருவரும் சென்றனர். பெட்டில் படுத்திருந்த போது சிவானியின் கணவர் சிவானியை தொடுவதற்கு தன் கைகளை அவளின் அருகினில் கொண்டு போகும்போது பழைய நினைவுகள் அவருக்கு வந்தவுடன் பயத்தில் தள்ளி போக அதை பார்த்த சிவானியும் சிரித்து கொண்டே அவரின் அருகினில் சென்று அவரை இறுக கட்டி அணைத்து கொண்டாள். பின்னர் சிவானியின் நெற்றியில் அன்பு முத்தத்தை பதித்தான். பின்னர் இருவரும் கூடலில் ஈடுபட்டனர். ஏங்க சொல்லு சிவானி, என் மேலே உங்களுக்கு எந்த கோபமும் இல்லையே, எதுக்கு கேட்குறேன்? இவ்வளோ காலமாக உங்களை தள்ளி வச்சு எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன், என்னால் உங்களுக்கு எவ்வளோ அவமானம், குழந்தை இல்லையா குழந்தை இல்லையா என கேட்குறவங்க கிட்டெல்லாம் எப்படி நீங்கள் பதில் சொல்லியிருப்பீங்க? அதெல்லாம் நினச்சா எனக்கு மனசு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. அப்போ நீங்கள் எவ்வளோ நொந்து போயிருப்பீங்க மனசளவில், அதை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் இப்போ ஏன் நினச்சிட்ருக்க? அதை நினச்சாதானே கஷ்டமாக இருக்குது. அதை விட அதை விடு, மறந்துடு. இப்போ இனி நடக்கிறத பார்ப்போம், ஹாப்பியாக இரு. இன்னும் கொஞ்சம் நல்ல நமக்கு குட்டி தேவதை வரப்போகிறா, அவங்கள எப்படி படிக்க வைக்கலாம், எப்படி இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல இடத்துல அவங்கள நிற்க வைக்கலாம் அப்படிங்கிறத எண்ணம் மட்டும்தான் உனக்கு இருக்கணும். முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான், அதை பற்றி யோசிக்கக்கூடாது, சரியா என்று கூறிக்கொண்டு சிவானியை தன் மார்போடு அணைத்து படுத்து கொண்டான். சிவானியும் தன் கணவருக்கு அன்பு முத்தத்தை அளித்து இறுக கட்டி அணைத்து படுத்து கொண்டாள். காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு பெட்ரூமுக்குள் நுழைய, ஏங்க காஃபி இந்தாங்க குடிங்க என்று கூறிக்கொண்டு அவசர அவசரமாக செல்லவும் அவளின் கைகளை வேகமாக இழுத்து தன்மேல் போட்டுக்கொண்டு புரட்டி எடுக்கவும் அவளோ, விடுங்க எனக்கு வேலை இருக்கு கிச்சனில், ஏன் ஆஃபீஸ்க்கு லேட் ஆகலையா? பரவாயில்ல இன்னைக்கு நான் ஆஃபீஸ் லீவ் கூட போட்டுக்கிறேன், பார்க்க போனால் இப்போ தான் நம்ம ஹனிமூன் கொண்டாடுறோம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் என்று கூறவும் சிவானிக்கோ சிரிப்பு அடக்க முடியவில்லை.
சிரிக்காதடி, நிஜமாக தான் சொல்கிறேன். லீவ் போட்டுட்டா என்று கூறவும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தயவுசெய்து நீங்கள் வேலைக்கே போயிருங்க. ஏண்டி அவ்வளோ கொடுமைப்படுத்துகிறேன்னா நான் உன்ன? அப்படியெல்லாம் இல்லை. அப்புறம் ஏன்? சும்மாதான் என்று கூறிக்கொண்டு, என்னை இப்போ விடுங்க, நான் போய் வேலை பார்க்கணும் என்று கூறிக்கொண்டு ஓடவும் பின்னாடியே அவளை துர அவளின் கணவர் அவளை துரத்தவும் அவளோ திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு சிரித்து கொண்டே நேராக சென்று அங்கே திடீரென எதிரே வந்த தியாவின் மேல் மோதி நிற்கவும் அவளின் பின்னே ஓடி வந்த கணவரும் தியாவை பார்த்ததும் ஒன்றும் தெரியாததை போல் நின்று கொண்டு நிற்கவும் அதை பார்ப்பதற்கு அந்த இடத்தில் மிகப்பெரிய காமெடியாக இருந்தது. அவ்விடத்தில் கொஞ்ச நேரம் அமைதியே நிலவியது. இவர்கள் இருவரையும் பார்த்த தியாவிற்கோ சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை. பின் சிவானியின் கைகளை பிடித்து கொண்டு வெளியில் கூட்டி வந்த தியாவோ, ஏய் டோர் லாக் போட்டு வைக்க மாட்டியா? நான் வந்ததால பரவாயில்ல, வேற யாராவது வந்திருந்தா என்ன நினைப்பாங்க என்று சிரிக்கவும் சிவானியோ சிரித்து கொண்டே சிலையாட்டம் நின்றார். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பார்க்குற ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்கள், தயவுசெய்து ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணுங்கள். நாம் நெக்ஸ்ட்டு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.